சொல்லுகிறேன் சொல்லி. ஏனென்று சொன்னால் ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு நான் எப்ப நுழைகிறேனோ, எப்ப பெதஸ்தா குளம் கலக்கப்படுகிறதோ, எப்பொழுது இந்த பெதஸ்தா குளத்துக்குள்ள நான் இறங்குறேனோ, எப்பொழுது நான் ஆண்டவருடைய ஆலயத்துக்குள்ள நான் இறங்குறேனோ, அந்த இடம் வானம் திறக்கப்பட்ட இடமாக இருக்கிறது. அந்த இடம் தேவ தூதர்கள் நடமாடுகின்ற இடமா இருக்கிறது. அந்த இடம் உங்களுடைய வேண்டுதல்களை மேலேயும் கீழேயும் கொண்டு வரும்படிக்கு வேண்டுதல்களை தேவனுடைய பிரசன்னத்துக்கும் பதிலை அங்கிருந்து கீழே கொண்டு வருவதற்கும் ஏதுவான தேவ தூதர்களுடைய நடமாட்டம் நிறைந்த இடமாக இருக்கிறது. அந்த இடத்துல ஆடல் பாடல் கொண்டாட்டம், அந்த இடத்துல கவலை கண்ணீர் இல்ல. அதனாலதான் நாங்கள் சொல்லுகின்றோம், இது இறைவனுடைய பிரசன்னமாக இருக்கிறபடியால் நிச்சயமாக உங்களுடைய பதில், நிச்சயமாக ஒரு மாற்றம், நிச்சயமாக ஒரு விடுதலை, நிச்சயமாக ஒரு ஆசீர்வாதம். ஓ ரேபா கஸ்டேப்ரோ நகாண்டே பிரதுஷ் கட்டலா மண்டே பிரதுஷ் கடபா. இந்த வேளையில கொஞ்சம் பலப்படு, இந்த வேளையில கொஞ்சம் உற்சாகப்படுத்துங்க. இந்த வேளையில, இந்த நேரத்துல, இந்த வேளையில தேவ பலத்தை நீங்க வரவழைங்க. இந்த நேரத்துல இந்த ஆவியானவர் இந்த வேளையில கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவரும் மேலும் அபிஷேகத்தின் வல்லமை இந்த வேளையில கிரியை செய்வதாக. என் ஆவியானுடைய மகிமை இந்த வேளையில வல்லமையாய் பிரவேசிக்கட்டுக்கும், வல்லமையாய் பிரவேசிக்கட்டுக்கும். அவங்க பார்த்து கொண்டிருக்கின்ற இடங்கள், வீட்டறைகள் யாவும் தேவ பிரசன்னத்தினால் நிறைந்திருப்பதாக. நிறைவான ஆவியானவர் வரும்பொழுது அந்த இடங்கள் இருக்கிற குறைவுகள் எல்லாமே மறைந்து போகட்டுக்கும். அந்த இடங்களை கிரியை செய்யக்கூடிய ஆவி, அந்தகார வல்லமையின் கிரியைகள், அந்த இடத்துல இருக்கக்கூடிய நிலங்கள்ல கிரியை செய்யக்கூடிய ஆவிகள், வீடுகள்ல கிரியை செய்யக்கூடிய ஆவிகள், ஆண்டவரே தேவையற்ற அவர்களுக்கென்றே உரித்தான மத வழிபாடுகள் மூலமாக கிரியை செய்கின்ற எல்லா தேவையற்ற கிரியைகள் எல்லாம் நசரேயனாகிய ஆண்டவர் இயேசுவின் நாமத்தை கட்டிந்து அப்புறப்படுத்துகிறேன். இந்த வேளையில இடங்கள் வெற்றிடமாகட்டுக்கும், வெறுமையாக்கி கொள்ளுங்க. இந்த வேளையில தீர்க்கதரிசியானவர் கேட்டார், வெற்று பாத்திரங்கள் எத்தனை உன்னிடத்தில் இருக்குது என்று சொல்லி வெறுமையாக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதிகளையும் வெறுமையாக்குங்க. வெறுமையாக்கும் பொழுது பாரங்களை இறக்கி வைத்து இந்த வேளையில இலகுவாக்கி கொள்ளுங்க. இலகுவாக்கி வெறுமையாக இருக்கிற பாத்திரங்களை மாத்திரமே அவர் நிரப்ப முடியும். நீங்க எத்தனை பாத்திரங்களை வெறுமையாக்குறீங்களோ அத்தனை பாத்திரங்களை நிரம்பும். இந்த நாள்ல எனக்கு இந்த பிள்ளையோட பிரச்சனை மாத்திரம், இன்றைய நாள்ல எனக்கு வெளிநாட்டு பிரயாணம், இன்றைய நாள்ல எனக்கு இந்த, ஆனால் என்னுடைய ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையை நான் முழுமையா தருகிறேன். என்னுடைய வாழ்க்கையில எனக்கு என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல, அடுத்த கட்டம் என்ன செய்ய போறேன்னு சொல்லி தெரியல. ஒரு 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 கொஞ்ச காலத்துக்கு நான் சந்தோஷமா இருக்கிறேன், பிறகு அப்படியே எல்லாமே ஒரு மந்தமாக இருக்குது. அதனால இந்த வேளையில நான் முற்று முழுமையாக என் ஆண்டவராய் இயேசுவே உம்முடைய பாதத்துல வந்து நான் சரணடைகிறேன். என்னுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம், என்னுடைய வாழ்க்கையின் முழு பகுதியை நான் ஒப்பு கொடுத்து என்னை வெற்றிடமாக்குகிறேன் என்று சொல்லுகின்ற ஒவ்வொருவரின் மேலும் ஒவ்வொரு பகுதிகளையும் என் ஆவியானவர் இந்த வேளையில நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார், நிரப்பிக் கொண்டிருக்கிறார். ரேம்லா கப்ரோ those கட்டாலா மண்டே ப்ரோ those கட்டா.
என் ஆண்டவருடைய வல்லமைக்குள்ள நீங்கள் வரும் பொழுது நீங்கள் புது பலன் அடைந்து புது சக்தியை பெற்று, புது பலன் அடைந்து புது சக்தியை பெற்று இன்றைய நாளில் நீங்கள் சாட்சியாக இருப்பீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் சாட்சி சொல்லுவீர்கள். இன்றைய நாளில் ஆண்டவருடைய வல்லமை ஒரு காரியத்தை செய்யும். என் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்கு இருக்கட்டும். ஜெபம் பண்ணும் பொழுது, இவர் பேரை சொல்லும் பொழுது என்று சொல்லி கடைசி வரையும் இருக்காங்க. இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன பலவீனமோ அதை நீங்க சோதித்து பாருங்க. நான் உணர்த்தப்படுகிறேன் அந்த கால்கள், நான் உணர்த்தப்படுகிறேன் அந்த வயிற்று பகுதி, நான் உணர்த்தப்படுகிறேன் அந்த கண்ண பகுதியை. ஏ ப்ரோ those கபானா லேம்ப்லா கூஸ் கபரா ரீவர டபான் டேலே மேகா ரபாண்டலமா ரம்பா கடோ பிரதனா கட்டலவந்த. நான் உணர்த்தப்படுகிறேன் அந்த ஒன்றுக்கும் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாத அந்த சொத்து, அந்த கட்டடம். ஓ ரேமா கோப்ரா ஹண்டே பிளதுஸ் கட்டலமா என்று ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்வார். இன்றைய நாள்ல செய்வார். இது கர்த்தர் உண்டு பண்ணின நாள், இது அவருடைய நாள். நாங்கள் இதில் மகிழ்ந்து களி கூறுவோம். நாங்கள் அவருக்குள் மகிழ்ந்து களி கூறி அவரை உயர்த்தி, அவருடைய நன்மையினால் அவருடைய நன்மைகளை உயர்த்தி நாங்கள் பாடல்களை படித்து அவரை உயர்த்த உயர்த்த உயர்த்த, அவரை உயர்த்த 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 அவரிடத்திலிருந்து தேவனுடைய மகிமை, அவரிடத்திலிருந்து தேவ பிரசன்னம், அவரிடத்திலிருந்து சுகமளிக்கும் வல்லமை, அவரிடத்திலிருந்து ஆசீர்வாத கதவுகள். ஓ பிரே சே ப்ரோ கிராம்பா ப்ரோ ப்ரோ those கத்தரபா. நான் இந்த வேளையில் இப்படி பேசிக்கொள்ளும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேணும்? நேம் ப்ரோ those கட்டலா மண்டே பிரதோஸ் கட்டலாமா. நீங்கள் என்னோடு கூட ஃப்ளோ பண்ண வேணும். என்னோடு கூட நீங்க சேர்ந்து இதே ஸ்பீடுல நீங்க நிக்கணும். இந்த ஸ்பீடுல நாங்க என்ன சொல்ல, ஆண்டவருடைய சமூகம், பரிசுத்த ஆவியானவர் ஸ்பீட் ஸ்பீட் ஸ்பீட். அந்த ஸ்பீடுல போ 30 வீதத்துல 30 கிலோமீட்டர் பர் அவர்ல போறாருன்னு சொன்னா நீங்க 30 கிலோமீட்டர் பெர் அவர்ல நீங்க போக வேணும். 100 கிலோமீட்டர் சொன்னா 100 கிலோமீட்டர்ல நீங்க போக வேணும். அப்பொழுதுதான் நாங்க ரதத்தை பற்றி, அப்பொழுதுதான் நாங்க ரதத்தில் ஏற முடியும். அந்த பிலிப்புக்கு சொல்லப்பட்டது பரிசுத்த அந்த ரதத்தோடு கூட இணைந்து கொள், அந்த ரதத்தோடு கூட அந்த ரேமா சேக்ரா காண்டே பிரதோஸ் கத்தல அந்த எத்தியோப்பிய நூற்றுக்கு அதிபதி பிரயாணம் பண்ணுகின்ற அந்த ரதத்தோடு கூட உன்னை இணைத்துக் கொள்ளன்னு சொன்னார். இவர் ஆண்டவரே எனக்கு என்ன தெரியல ஆண்டவரே என்று சொல்லி ஜெபம் பண்ணி கொண்டிருக்கையில உடனடியாக அவர் ரேம்ரா கோஷ் கட்டே பிரதோனா கட்டரப ஆவிக்குரிய நிலையில் இருக்கும் ஆவிக்குரிய தேவ பிரசன்னத்தால் நிறைந்து போல உடனடியாக அவர் அப்படி ரதத்தோடு கூட இணைந்து கொள்ள, ரதத்தோடு கூட இணைந்து கொண்டார். ரேமா சபோ டாலே மங்கர தோஸ் கட்டலபான் தரபா. எலியா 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 சொன்னார், மழை வரப்போகுது, 3 வருஷம் மழை இல்ல, மழை வரப்போகிறது, மழை வரப்போகிறது, நீர் தயாராகும் என்று சொல்லி ராஜாவுக்கு அவர் சொன்னார். ஆனா ராஜாவுக்கு எல்லா பென்ஸ்கார் எல்லாமே இருந்திருக்கும், எல்லாமே சகலதும் இருந்திருக்கும். ஆனால் இவருக்குள் இருக்கிறது தேவனுடைய பிரசன்னம்.
ராஜாவுக்கு முன்பதாக போனார். ஏன்னு சொன்னா, he is speeding up with the Holy Ghost என்ற பரிசுத்த ஆவியானுடைய ஸ்பீடோடு இணைக்கப்படுகிறபடியா இந்த இடத்துல நீங்க பார்த்துக்கணும். புதுசா வந்தீங்களோ, எந்த மதத்திலிருந்து வந்தீங்களோ எனக்கு தெரியல, நான் போற ஸ்பீட் பரிசுத்த ஆவியான வழி நடத்து. நான் ஒன்றுமே நான் இந்த இடத்துல ப்ரிப்பேர் என்ற ஆவியான வாயத்திலிருந்து பேசும் பொழுது இந்த இணைப்போடு கூட என்னுடைய ஸ்பீடோடு கூட நீங்க போய் கொண்டிருங்க. நீங்க பிடித்துக் கொள்ளுவீங்க, நீங்க எடுத்துக் கொள்ளுவீங்க, நீங்க சுதந்திரித்துக் கொள்ளுவீங்க. உங்களுக்கு தேவை என்னமோ, நான் அல்ல, ஒருத்தரும் இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஜெபம் பண்ண போறதில்லை. நீங்கள் எடுத்துக்கொள்ள போறீங்க. தேவ பிரசன்னத்தை நான் சுதந்திரித்துக் கொள்ள போறீங்க, நீங்க எடுத்துக்கொள்ள போறீங்க. அதற்கு ஒரு நேரம் என்று அல்ல, இது தொடங்கிட்டது. ஆண்டவருடைய பிரசன்னம் வந்தாயிட்டது. எந்த நேரத்திலும் நீங்க எடுத்துக்கொள்ள போறீங்க. இந்த வார்த்தை என்னை தொடுகிறது. ஓ ரே மா காற்றே பிரதோஷ் கட்டலமா என்று சொல்லி இழுத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், நன்றி ஐயா என்று சொல்லி நீங்கள் அதை எடுத்துக்கொள்ளுங்க இந்த வேளையில. நன்றி, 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 நன்றி. எல்லோரும் துதிச்சு வாய்களை துறந்து நீங்க ஆராதீங்க.